சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. துளசி வந்து பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி சூப்பராக வந்து வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மீனாட்சி இருக்காங்களே, அவங்க வெற்றி வேலை பார்த்தது எல்லாத்தையும் விடியாதாரமாக கொடுத்துட்றாங்க. டிவியில் வந்து பார்த்த உடனே அபிராமியும் ஈஸ்வரமூர்த்தியும் கடுப்பாயிட்டாங்க. மாமா இதை வச்சே உங்கள் பேர் புகழ் எல்லாமே வந்து பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நாங்கள் செஞ்சதெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, என்னடா சொல்கிற, நியாயம் தர்மம்னு பேசிகிட்டு இருக்க, இது வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன என்னடா சொல்லுவாங்க, ஏன்டா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறப்ப வீட்டு வாசலில் ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. சார் இது மாதிரி வெற்றி வேலை பார்க்குறதெல்லாம் இப்போ ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது கட்சிக்காக எடுத்ததுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சமாளிக்க பார்க்குறாங்க. நம்ம ஈஸ்வரமூர்த்தி அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லையே, இது நான் சொந்த உழைப்பில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு எனக்குன்னு ஒரு தொழிலை உருவாக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நீங்கள் யார், எப்பேற்பட்ட ஆள், நீங்கள் போய் இது மாதிரிலாம் வேலை பார்க்குறீங்க? முதல்ல கீழ் லெவலில் இருந்து அதான் நமக்கு மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு புரியும். இன்னொன்று, ஏன் ஒரு தொழில் பார்த்துக்கிட்டே நம்ம பணியை வந்து செய்யக்கூடாதா? அது மாதிரி செஞ்சு சாதித்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் பணியும் செய்வேன், என் சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்பட்றேன். இது எல்லாத்துக்கும் காரணம் துளசி தான், என்னோடய ஒய்ஃப் தான். அவங்க எப்போதுமே என்னை நல்ல பாதையில் தான் கைட் பண்ணுவாங்கன்னு சூப்பராக விட்டு கொடுக்காம பேசணுன்னே ஜோராக வந்து கை தட்டுறாங்க அங்கே இருக்கிற சுற்றியும். மேடம் நீங்கள் யார் எப்படிப்பட்ட வீட்டில் வந்து இருக்கீங்க, ஆனால் உங்கள் புருஷனை சொந்த காலில் நிற்க வச்சு பேசுகிறீங்களா மேடம்? இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் வெற்றிக்கு இன்னமும் செல்வாக்கு தான் கூடும். நீங்கள் தெரிஞ்சு செஞ்சீங்களா? இல்லை அவருக்குன்னு தனி அடையாளமாக இருக்கணும், எப்போதும் அப்பாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடாதுன்னு நான் தெளிவாக வந்து யோசிச்சேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொன்னோன்னே, ஓகே மேடம், உங்களை மாதிரி ஒரு ஒய்ஃப் வெற்றி கிடச்சது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. போதுமா, இப்போ இதை வச்சு எல்லாரும் என்ன கிளி கிளின்னு கிழிக்க போகிறாங்க, உனக்கு சந்தோஷமா? என்ன துளசி, நீ இந்த வீட்டில் இருந்தாதான் எனக்கு நல்லதுன்னு ஜோசியர் சொன்னதுனால நீ உன் இஷ்டத்துக்கு வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே வெற்றிக்கு சுருக்குன்னு கோவம் வந்துருச்சு. அப்பா வார்த்தையெல்லாம் வந்து மாறி வருது, என்னப்பா வந்து அவங்க செஞ்சாங்க, உங்கள் வழியில் எதுவும் வந்தாங்களா? இன்னொன்று நிலைக்கணும்ப்பா, நிலைக்கணும். என்னடா இந்த தொழில் பண்ணி நீ பெரிய லெவலுக்கு வரப்போறியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் சொல்கிறேன், வெளியில் நான் என்ன மற்றவங்களுக்காக சொன்னனோ அதையே தான் உன்கிட்டயும் சொல்ல போகிறேன்ப்பா. தயவு செஞ்சு மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசாத, அது என்றைக்குமே வந்து நிலைக்காது. இன்னொன்று, உன்கிட்ட கோடிக்கணக்கான ரூபா பணம் இருக்கலாம், ஆனால் நான் இப்படி உழைச்சி கொண்டு வந்தால் அது கம்மியாக கூட இருக்கலாம், ஆனால் என்னால் நிம்மதியாக தூங்க முடியும், உன்னால் தூங்க முடியாதுப்பா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, என்னோடய மனைவியை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்க என்ன கைட் பண்ணுறாங்க. இன்னொன்று, என் மனைவி பேச்சை மட்டும்தான் நான் கேட்பேன், உன் பேச்செல்லாம் என்னால் கேட்கவே முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க, என்னமோ துளசி துளசின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க, இப்போ துளசி பேச்சை மட்டும்தான் வெற்றி கேட்பானா, உங்கள் பேச்செல்லாம் கேட்க மாட்டான், நீ யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்களே, இதுதான் அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையா? உங்கள் அம்மா அபிராமி கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா சும்மானு இருமா, உன்னோட புருஷன் என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்லாம் நீ சொல்ல மாட்டியா? அதே மாதிரி தான் என் பொண்டாட்டி சொன்னால் மட்டும் அது எப்படிம்மா உனக்கு தப்புன்னு தோணுது? உன் புருஷனுக்கு நீ ஐடியா கொடுக்கலாம், ஆனால் துளசி எனக்கு ஐடியா கொடுக்கக்கூடாதா? நீ செஞ்சது கரெக்டுனா துளசி செய்யறதும் கரெக்டு, நீ செய்யறது தப்புனா துளசி செய்யறது தப்பு, என்னம்மா வசதி அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களாங்க எப்படியெல்லாம் நம்ம பையனை வந்து மாற்றிட்டான்னு தெரிஞ்சுக்கங்க. திருப்பியும் சொல்கிறேன், முன்னொரு வாட்டி இதை பற்றி யாரும் பேசுனீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். எனக்கு வசதியாக தான் வாழணும்னு எனக்கெல்லாம் ஆசையெல்லாம் கிடையாது, பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே, விடு அபிராமி, என்னமோ ஒன்று பண்ணட்டும், பரவாயில்ல, இதனால் லாபம் வருதா இல்லை நமக்கு நட்டம் வருதான்னு ஃப்யூச்சரில் தான் தெரியும், சொன்னால் யார் கேட்பாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஈஸ்வரமூர்த்தி மாட்டுக்கும் சோபாவில் வந்து உட்காந்துட்டாங்க. மாமா ஒரு விஷயத்த சொல்கிறேன், எப்போதும் நமக்கு எது நல்லது அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அது தப்பாக தெரியும். எது கெடுதல்னு நினைக்கிறீங்களோ அது கரெக்டாக தெரியும். இது வாழ்க்கையோட அனுபவம். எனக்கு எங்கள் அப்பா நிறையாவே வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு எதுவும் தெரியல, அதனால தான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என் புருஷனை இப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன், கூடிய சீக்கிரம் நீங்களே மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து அவரை ஆக்கி கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏண்டா உன் பொண்டாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டா ஆயிட முடியுமாடா? உங்கள் அப்பா மாதிரி வர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உழைச்சா வர முடியாதா? என்ன சொல்கிறீங்க? நிச்சயம் உழைச்சா நேர்மையான பாதையில் எத்தனையோ பேர் சாதிச்சவங்களாம் இருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் வெற்றியும் கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. பார்த்தீங்களா, என் பொண்டாட்டி என்ன தொழிலதிபராக ஆக்குறேன்னு சொல்லியிருக்கா, நிச்சயம் ஆக்கி காட்டுவாங்க. இது அப்பாவுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்க தான் போகுது. அண்ணி இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, ஓகே ஓகே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடித்து பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாமா இதுக்கெல்லாம் காரணம் நான் எல்லாம் இல்லை மாமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி சும்மா நடிக்காதீங்க, நீங்கள் தான் என்ன பார்த்தீங்களே, நான் தான் பார்த்தேனே, நீங்கள் தானே எனக்கு தெரிஞ்சு அந்த வீடியோ எடுத்தீங்க, இந்த வீடியோ எப்படி அவங்க கிட்ட போச்சு? என்னால் சொல்ல தான் முடியும், கண்டுபிடிக்கிறவங்களுக்கு அடுத்தது என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நக்கல் அடிச்சு பேசிட்டு போகிறாங்க. மாமா அவர் ஏதோ சொல்லிட்டு போகிறாரு, அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, எங்கே போய் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. என் குடும்பத்தில் இருக்கிறவங்க வீடியோ எடுத்து வெற்றி வேலை பார்க்குறது எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரேன்னு வெற்றி வந்து சொல்கிறான். நீ என்றானா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னடா அது நம்ம ஒரு காரியத்தை நினச்சி செஞ்சால் இங்கே வேறு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, வெற்றி நீங்கள் வேலை பார்க்குறது எல்லாம் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் நீங்கள் சூப்பராக அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும், அதுதான் என்னோட ஆசை. உங்களுக்கு என்ன அரிசி மண்டி வைக்கிற அளவுக்கு பெரிய லெவலில் நீங்கள் கொண்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி துளசி, நீங்கள் தான் ஆசைப்பட்டீங்களே, அதுக்கான பாதையும் நீங்களே வந்து காட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் வேணும்னா வெளியில் யார்ட்டையும் கடன் வாங்கட்டா அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல அந்த தொழிலை வந்து கற்றுக்கங்க வெற்றி, ஏதாவது ஒன்று தெரியாமல் நம்ம அங்கே போய் என்ன பண்ணுவீங்க?
முதல்ல மூட்டையை தூக்கிறத கூட கற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போதைக்கு அந்த வேலை பாருங்கள், போக போக அந்த லாபம் எவ்வளோ வருது, நெளிவு சுழிவெல்லாம் வந்து கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு தொழில் அமைச்சிங்கன்னா உங்களோட வெற்றியை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. சக்ஸஸ் வந்து கூடிக்கிட்டே போகும். உங்களை யாரும் ஏமாற்றணும்னு நினச்சா என்னையா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் அந்த வேலையை செஞ்சு காட்டினீங்கன்னா அச்சச்சோ நம்ம முதலாளிக்கு எல்லாமே தெரியுது, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இன்னொன்று, உங்களுக்கு வேலை தெரிஞ்சதுக்கும் தெரியாமல் இருக்கிறதுக்கும் பேச்சிலே வந்து கண்டுபிடிச்சிடலாம். எல்லாத்தையும் கற்றுக்கங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தியா வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்னம்மா இப்போல்லாம் வித்தியாசமாக வந்து இருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்ன சொல்கிறா இவ, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க அதெல்லாம் எதுவும் சொல்லாதங்கிற மாதிரி அந்த இடத்துல துளசி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னது அம்மா சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? ஆமாம்ப்பா அம்மா சொல்லக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, அப்பா கிட்ட எதுவும் ரகசியத்தை வந்து மறைக்கலாமா சொல்லுங்கன்னொன்னே, இப்போல்லாம் அம்மா உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க, வெக்கெல்லாம் படுறாங்க. அப்படியா மேடம், எனக்கு தெரியாத விஷயம்லாம் தியாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. என்ன மேடம் இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே. தியா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. வா தியா இங்கேருந்து போகலாம், அப்பா நான் அப்புறமேட்டுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தியாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க நம்ம துளசி. அப்பன்னு பார்த்து துளசியால் நவர முடியல, யாரோ பின்னாடி இழுக்கிற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. உடனே ஏன் வெற்றி இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு முன்னாடி திட்டுவாங்க. ஆனால் இப்போ திட்ட மாட்டேங்கிறாங்க. புடவையை அவங்க பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க போல இருக்குது நம்ம துளசி. பின்னாடி திரும்பி பாருங்க மேடம், ஏன் மேடம் இப்படியெல்லாம் வந்து நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா புடவை ஒரு இடத்துல மாட்டியிருக்கு. ஐயையோ நானே வந்து காட்டி கொடுத்துட்டேனோ, முன்னாடி ஏதாவது இருந்துச்சுன்னா திட்டுவீங்க, இப்போ திட்டுற துளசி போய் அன்பா பாசமாக வந்து இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கே. தியா நீ சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே துளசி மட்டும் வேறு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கியூட்டாக அழகாக வந்து போகிறாங்க. எக்ஸ்ட்ரீமாக வந்து குட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருக்குது. பார்ப்போம், துளசியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. வெற்றியை மிகப்பெரிய தொழிலதிபராக ஆக்க போகிறாங்க.